Welcome Bangalore to Salem Foods. இனி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, ரொம்பவே சுவையான டேஸ்ட்டில் முருங்கைக்காய் மசாலா குழம்பு. இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. சப்பாத்தி, சூடான சாதம், தயிர் சாதம், பிரியாணிக்கு கூட இது சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். தாளிச்சானுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இந்த முருங்கைக்காய் மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பாருங்கள். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி பழம், முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 முந்திரி. உங்களுக்கு இது முந்திரி வந்து ஒரு ஆப்ஷன் தான், தேவையில்லைன்னா நீங்கள் நீக்கிடுங்க. இப்போ சோம்பு, பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சிடலாம். இதோட முந்திரியும் சேர்த்து அரைச்சிட்டேன். ஒரு கொர கொரப்பான அளவில் அரைச்சா போதுங்க. இப்போ வாணலி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு மசாலாவுக்கு வதங்குற அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கணும். இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரியட்டும். அதன் பிறகு கருவேப்பிலை சேர்த்திடலாம். இப்போ வெங்காயமும் நான் சேர்த்த போகிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு வதங்கினா போதும். வர கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஏன்னா ரொம்ப பொன்னிறமாக வதங்கும் போது அந்த குழம்பு வந்து கொஞ்சம் டார்க் கலராக மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ நான் பட்டை லவங்கம் சோம்பு அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். கலந்து விட்டுட்டு இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துனா அடி பிடிக்காமல் வதக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு வதக்கணும். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம வதக்கினா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழையும் இதில் சேர்த்திக்கிறேங்க. கடைசியாகவும் கொத்தமல்லி தழை சேர்த்துவேன். இப்போவும் சேர்த்தும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ தக்காளி பழம் சேர்த்த போகிறேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்திருக்கேங்க, கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து நம்ம வதக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டதுனால தக்காளி பழமும் நல்லா வதங்கிரும்.
இந்த தக்காளி பழம் வதங்கின பிறகு நாம் அரிஞ்சு வச்ச முருங்கைக்காய்களை இதில் சேர்த்திடலாம். நான் வந்து எப்போவுமே இந்த அளவு பெருசு பெருசாக தாங்க முருங்கைக்காயை கட் பண்ணுவேன். அதோடைய தோலெல்லாம் நான் நீக்கவே மாட்டேன். ஏன்னா அதில் தான் சத்தும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி முருங்கைக்காய் தோலை எடுக்க மாட்டாங்க. பெங்களூரில் எடுக்கிறாங்க, ஆனால் வந்து சேலத்து மக்கள் எடுக்கிறதில்ல. இப்படியே தான் கட் பண்ணி போடுவாங்க. நீங்கள் வேணுமென்னா பாருங்கள், சேலத்து உணவுகளை பாருங்கள். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள். நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. மல்லித்தூளும் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். எப்போவுமே மிளகாத்தூளை விட மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. தண்ணி தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கலாம். ஒரு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றணும். கொஞ்சம் கிரேவியும் நமக்கு கிடைக்கணும். நம்ம ட்ரையாக செய்ய போகிறதில்ல, நான் கொஞ்சம் கிரேவி தேவைப்படுறதுனால கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் அதாவது யூஸ் பண்ண அந்த மிக்சி ஜார்லேயே தேங்காய் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டேன். நிறையா போடலை, கொஞ்சமாக தான் அரைச்சிருக்கிறேன். அதை அரைச்சிட்டு பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. செக் பண்ணி பார்த்தேன், நல்லாவே வெந்திருக்குது. இப்போ நாம் வெந்த பிறகு தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்தும் போது இன்னும் நமக்கு கிரேவி கிடைக்கும். நான் வந்து இதை பல விதமான விதத்தில் கூட செஞ்சு காட்டியிருக்கு, அதாவது செஞ்சுருக்கேங்க, வீட்டில் செஞ்சுருக்கிறேன். ஆனால் யூடியூப்பில் செஞ்சலான்னு எனக்கு ஞாபகமும் இல்லை. இதே வந்து இந்த மெத்தடை வேறு விதமாக கூட நான் செய்வேன். அது இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்ட பிறகு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இருக்குது. இப்போ திரும்பவும் கொத்தமல்லி தழை தூவி அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு மாதிரியே டேஸ்ட் உள்ள இந்த மசாலா குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான்வெஜ் சாப்பிடாத டைமில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வாய்க்கு நல்லா இருக்கும். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.